Kovilpatti இரண்டு இடங்களில் கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கோவில்பட்டியில் 1000 பேருக்கு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மார்க்கெட் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முன்பு ராஜா டீ கடை சார்பில் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ராஜா டீ கடை உரிமையாளர் ராஜா தலைமையில் தொழிலதிபர்கள் வெங்கடேஷ், பொன் ஸ்ரீராம் ஆகியோர் முன்னிலையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பின்னர் ராஜா டீ கடையில் தேநீர் அருந்திய முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு நிகழ்ச்சியில் நகர செயலாளர் விஜய் பாண்டியன், மேற்கொன்றிய செயலாளர் அழகர்சாமி, மத்திய ஒன்றிய பகுதி செயலாளர் பழனிசாமி, இளைஞர் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் கவி அரசன், அம்மா பேரவை நகர செயலாளர் ஆபிராம் ஐயத்துறை, முன்னாள் நகர பொருளாளர் வேல்முருகன், கலைப்பிரிவு மாவட்ட செயலாளர் கோடுசாமி, கிளை செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, செந்தில் உள்ளிட்ட டி மாஸ்டர் விஸ்வா, ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி புதுக்கிராமம் பகுதியில் கேப்டன் விஜயகாந்தின் ஒன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு கேப்டன் விஜயகாந்த் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளிய பொதுமக்களுக்கு.